அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்மமுகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. வாழ்க்கையில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒன்றையொன்று பற்றி பிடித்துக் கொள்வது. நீ எல்லோருக்கும் சரியானவள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் நீதான் சரியானவள். என்றும் இணைந்த நெஞ்சங்கள். மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ். ஸ்டைலிஷ் மற்றும் பாரம்பரியம் ஒன்றாக இணையும் அழகு. கோஸ்ரீ கி பெண்களுக்கான அனார்கலி குர்தா செட். தொழில்நுட்ப ரேயான் விஸ்கோஸ் மெட்டீரியலில் தயாரிக்கப்பட்ட இந்த அழகான அனார்கலி குர்தா உங்களுக்கு ஸ்டைலான தோற்றத்துடன் மென்மையான அனுபவத்தையும் தருகிறது. அழகான பிரிண்ட் டிசைன், பொருத்தமாக பதிக்கப்பட்ட பிலாசோ, மென்மையான தூய ரேயான் துப்பட்டா, முகூர்ந்து பாராட்டு பெறும் பாரம்பரிய வடிவம், நேர்த்தியான நவீன பழக்கம். விழாக்கள், குடும்ப நிகழ்வுகள் அல்லது அலுவலக நாட்கள் எதுவாக இருந்தாலும் இது உங்கள் சிறந்த தேர்வு. பரிசாகவும் கொடுக்க சிறந்த தேர்வு. அழகையும் தரமும் ஒன்றாக தேடும் பெண்களுக்கு இது சிறந்த தேர்வு. இதை வாங்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இப்போது ஆர்டர் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். பிஎம் மணி மூலம் அலஸ் ப்ளூ டிமேட் அக்கவுண்ட் இப்பவே திறங்க. Zero brokerage, infinite possibilities. WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. முதலீட்டு சுதந்திரம் இங்கு துவங்குகிறது. Alice Blue Demat account B M Money வழங்குகிறது. வெற்றி பங்குகளை விரைவில் வாங்க. பிஎம் மணி மூலம் டிமேட் அக்கவுண்ட் இப்பவே திறக்கவும். WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. சிறந்த டிரேடிங் அனுபவம், சிறந்த பங்குகள். Alice Blue Demat account with B M Money. உங்கள் முதலீட்டு பயணத்திற்கு முதல் படி. பிஎம் மணியுடன் ஒரு demat account. Thank you for வாட்சிங். WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.